Thaiveedu, Mar 2024. முன்பள்ளி வகுப்புகளும் பெற்றோரின் தயக்கமும். எழுதியவர் தானா சிவபாலு. வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. குழந்தையை முன்பள்ளிக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அவசியமா என்ற கேள்வி பல பெற்றோர்கள் மத்தியில் இன்று எழுகின்றது. ஒரு குழந்தை தனது முன்பள்ளியில் அறிவு வளர்ச்சிக்கான சிறந்த ஓர் அடித்தளத்தை பெறுகின்றது. கல்வி உளவியலாளரான ஜீன் பியாஜே அது குறித்து ஆய்வு செய்து அதன் முக்கிய பயன்களை வெளிப்படுத்தியுள்ளார். பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவதில் பெற்றோர் மிகுந்த ஆர்வத்தோடு செயற்படுவது வழமை. எனினும் வழமைக்கு மாறாக இன்றைய காலத்தில் முன்பள்ளி வகுப்பில் குழந்தைகள் சேர்க்கப்படும் வீதம் குறைவடைந்து வருவதை காண முடிகின்றது. முன்பள்ளி வகுப்பில் பிள்ளைகளை எழுத வைப்பது மிக கடினமானதாக உள்ளது என சில பெற்றோர்கள் குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமன்றி அந்த பருவத்தில் எழுதவும் படிக்கவும் பிள்ளைகளது உடல் உள வளர்ச்சி போதாது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். முன்பள்ளிக்கு செல்லாமல் ஆரம்ப பாடசாலையில் சேர்க்கப்பட்ட குழந்தைகள் எழுத்து பயிற்சியோ அல்லது எண்கள் சார்ந்த அடிப்படை புரிதலோ இல்லாமல் காணப்பட்ட நிலையை நாம் சிந்தித்து பார்க்கலாம். ஒரு குழந்தை முன்கூட்டியே முன்திட்ட கல்வி ஒரு மாற்று கல்வி நிலையத்தில் பயிலாமல் பொது பாடசாலையில் சேர்த்த போது அவருக்கு வயது 6. ஆனால் பென்சிலை எப்படி பிடிக்க வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்பதில் கூட பரிச்சயமில்லாது இருந்துள்ளார். அதனை ஆசிரியர் காட்டிக் கொடுத்துள்ளார். ஆனால் அவரால் பென்சிலை விரல்களால் பிடிப்பது கடினமாக இருந்துள்ளது. பாடசாலை முன்வகுப்பில் விரல்களுக்கான பயிற்சிகள் அளிக்கப்படாமையே இச்சிக்கலுக்கான காரணம் என சுட்டிக்காட்டப்படுகின்றது. பென்சிலை பிடித்து எழுதுவது மிக கடினமாக இருப்பதாக அக்குழந்தை தனது தாயிடம் முறையிட்டுள்ளார். இதனை அடுத்து அந்த தாய் தனது பிள்ளையை பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தியுள்ளார். தனது குழந்தை படிப்பு திறனை வளர்க்கும் செயற்பாட்டுக்கு தயாராவதற்கு இன்னும் காலம் இருக்கிறது என அந்த தாய் குறிப்பிட்டுள்ளார். கோவிட்-19 தொற்று நோய்களின் போது பொது பாடசாலைகளில் ஆரம்ப வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்தமையை புள்ளி விவரங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. கோவிட் பற்றிய பயம் அல்லது இணையவழி பள்ளி செயற்பாடுகளை தவிர்க்க விரும்புவதால் பெருந்தொகையான குடும்பங்கள் தங்கள் சிறு குழந்தைகளுக்கான பள்ளியை தொடங்குவதை தாமதப்படுத்தின.
பெரும்பாலானவர்கள் தங்கள் குழந்தைகளை தற்போது பாடசாலைக்கு அனுப்பத் தொடங்கியுள்ளனர். ஆனால் தொற்று நோய் பரவி பாடசாலைகள் மூடப்பட்ட 3 ஆண்டுகள் கழிந்த பின்னரும் கூட மழலையர் பாடசாலையில் சேர்வது பின்தங்கிய நிலையிலேயே உள்ளது என்பதை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பெருந்தொற்று காலத்தில் பின்பற்றப்பட்ட கல்வி முறையில் புதிய ஜூம் செயலியின் பயன்பாடு அதிகரித்தது. இது பெற்றோருக்கு நல்வாய்ப்பாகவும் திருப்தியானதாகவும் அமைந்தது. பெருந்தொற்று காலம் முடிவடைந்த பின்னரும் கூட குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்புவதில் பெற்றோர் ஆர்வம் காண்பிக்காமல் இருப்பதற்கு இந்நிலையும் ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. ஆரம்ப வகுப்பு குழந்தைகளுக்கு பாடசாலைகளில் தூங்குவதற்கும் ஓய்வுக்கும் வாய்ப்புகள் கொடுத்திருந்த போதும் அவற்றை புறந்தள்ளி தங்கள் பிள்ளைகளை தொற்று நோயிலிருந்து தவிர்ப்பதற்காகவே பெரும்பாலான பெற்றோர்கள் விரும்புகின்றார்கள். வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதற்கு குழந்தைகளை பழக்குதல், அவர்களது வாழ்க்கையை ஓர் ஒழுங்குக்குள் கொண்டு வருதல், அவர்களை கற்றலுக்கு பழக்கப்படுத்துதல் முதலானவற்றுக்கு பாலர் வகுப்பு மிக முக்கியமானது. தொடக்க பாடசாலையை தவறவிடுவது குறிப்பாக குறைந்த வருமானமுள்ள குடும்பங்கள் மற்றும் முதல் மொழி ஆங்கிலம் அல்லாத குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தின் கல்விக்கான பட்டப்படிப்புகள் துறையின் முன்னாள் பீடாதிபதியான டெபோரா ஸ்டிபெக் கூறியுள்ளார். அத்தோடு அந்த பிள்ளைகள் சில சமயங்களில் எழுத்துக்களை அடையாளம் கண்டுகொள்வதிலும் பள்ளியை தொடங்குவதற்கு முன்பே 10 வரை எண்ணுவதிலும் பின்தங்கியுள்ளார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கற்றலுக்கு அடித்தளம் இடப்படுவது மிக முக்கியமானது. இது பல பெற்றோருக்கு தெரிந்திருப்பதில்லை. ஒரு பிள்ளையை பார்த்து மற்ற பிள்ளை பழக, ஒழுக, பின்பற்ற முனைவதும் இந்த முன்பள்ளி காலத்திலேயாகும். மழலைய பாடசாலைகளே பிள்ளைகளின் வாழ்க்கைக்கான அடித்தளம் என பல பெற்றோர் கருதுவதில்லை. அவர்களுடைய இந்த மனமாற்றத்திற்கு கோவிட் பெருந்தொற்று காலமும் ஒரு காரணமாக அமைந்துள்ளது. பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு முன்பள்ளி வகுப்பில் பழகும் பழக்கம் அவசியமானது என்பதை பெற்றோர் உணர்ந்து கொள்வதில்லை என்னும் ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகின்றது. ஆரம்பகால குழந்தை பருவம் தொடர்பில் கல்வி கோட்பாடுகள் சரியாக பிரயோகிக்கப்படும் போது அறிவாற்றல் மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு பங்களிக்கின்றன. அத்துடன் குழந்தைகளின் ஆளுமை மற்றும் நடத்தையையும் அவை வடிவமைக்கின்றன. குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சியை ஆதரிக்கும் ஒரு முக்கிய அங்கம் விளையாட்டு ஆகும். முன்பள்ளி காலத்தில் விளையாட்டு செயற்பாடுகளே கற்பித்தலில் அதிக பங்கை வகிக்கின்றன.
குழந்தையின் பிறப்பு முதல் 8 வயதிற்கிடையிலான காலப்பகுதி உணர்திறன் கற்றல் காலம் என அழைக்கப்படும். இக்காலத்தில் பெரும்பாலும் குழந்தைகளின் முயற்சி அல்லது செயலூக்கம் விரிவடையும். இத்தன்மையானது எதிர்கால கண்டுபிடிப்பு, படைப்பாற்றல், மகிழ்ச்சி மற்றும் பயிற்சிக்கான முதன்மை படியாகும். இவ்விடயங்களை பெற்றோர்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பில் ஏற்படும் தமது தயக்கங்களையும் மனத்தடைகளையும் அவர்கள் விலக்கி வைக்க வேண்டியது இன்றியமையாதது. முன்பள்ளியில் குழந்தை பயிலும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதில் பெற்றோர் முழு முனைப்பாக ஈடுபட வேண்டியது மிக முக்கியமானதாகும்.